Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோ ஃபேன்சி புறா சேலுக்கான வீடியோ. லாங் வீடியோ போட்டு நம்ம சேனலில் ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். நல்ல புறாக்களோட நல்ல ரேட்டில் போட்டிருக்கேன். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். யாருக்கு வேணாலும் தொடர்பு கொள்ளுங்கள். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது ஷாக்ஷன், ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது நன்னு. ஒரு பேர் ரேட்டு ரெண்டாயிரரூவா வரும். நன்னும் சரி ஷாக்ஷனும் சரி ரெண்டாயிரம் ரெண்டாயிரரூவா. ப்ரீடிங் பேர் ஓகே. இது ஷார்ட்டின் ப்ரீடிங் பேர் தான். ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூவா. முடிஞ்ச வரைக்கும் ஒரு லோ ப்ரைஸில் போடணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன். நான் தனிப்பட்ட முறையில் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு இந்த வீடியோவை வாங்கி போட்டிருக்கேன். இந்த ஷார்ட்டின் பேரு ஆயிரத்தி முந்நூறுரூபா. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு புறாக்களுமே ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் இருக்குது. தேவைன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இங்கிலீஷ் மேப்பி ரேட்டு ஆயிரத்தி எழுநூறு. முஸ்கி பிளாக் கலரு ரேட்டு ஆயிரத்தி இரநூறு. இது ஸ்ராஜி நல்ல சைஸு, நல்ல பூட்டில் இருக்கக்கூடியது. லாகூர் மிக்சடு, நல்ல சைஸு, நல்ல பூட்டு, நல்ல மார்க்கிங்கில் இருக்கக்கூடியது. பேர் ரேட்டு ஆயிரத்தி ஐநூறு மட்டுமே. ஒர்த்தபுளான பேரம் கூட பார்த்தீங்கனாலே தெரியலாம், தெரிஞ்சுக்கலாம். நான் வந்துட்டு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ப்ரீடிங் பேர் தான் இது. ஒன்று கன்னியாஸ்திரி, ஒன்று சாக்கோபின்னு. ரேட்டு ரெண்டாயிரரூவா வரும். சாக்கோபின் மேலு, கன்னியாஸ்திரி ஃபீமேலு, ப்ரீடிங் பேரு. அது இல்லாமல் கன்னியாஸ்திரி ஒரு மூணு பேர் இருக்குது. ஒரு பேர் ரேட்டு ஆயிரத்தி இரநூறுவா வரும். வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் நீங்களும் கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோ ப்ரைஸில் ஒரு சில வீடியோக்கள் வரும். என்றைக்கு வருதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.